நெல்லை தாமிரபரணி ஆற்றில் பல்வேறு இடங்களில் கழிவுநீர் கலந்து ஓடுவதால் அந்த நீரை பயன்படுத்தவோ குடிக்கவோ முடியாத அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக களத்திலிருந்து மக்களுடன் இணைந்துள்ளார் நமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் இது குறித்த கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ். நான்கு மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த தாமிரபரணி ஆறு தற்போது கழிவுநீர் ஓடையாக மாறி இருக்கிறது. இதனை காப்பாற்றுவதற்காக மாநகராட்சி தரப்பில் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, பொதுமக்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், மிகவும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தாமிரபரணி ஆறு என்பது தோன்றியதாக சொல்லப்பட்டு வருகிறது. பொதிகை மலையிலிருந்து உருவாகி புன்னக்காயல் வரை கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் இந்த தாமிரபரணி ஆறு என்பது ஓடிய நிலையில் பண்டைய காலங்களில் பாண்டிய மன்னர்கள் இதே படித்துறையில் அமர்ந்துதான் தங்களுடைய வணிகத்தை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் பல்வேறு வகையான அரிய வகை மீன்களும் இந்த தாமிரபரணி ஆற்றில் உள்ளது. மேலும் இது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு தங்களுடைய குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்தது இந்த தாமிரபரணி ஆறு தான். குறிப்பாக அந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே இந்த குடிநீர் தேவைகளை தன்னுடைய இந்த தாமிரபரணி ஆறு பூர்த்தி செய்ய கொண்டு வருகிறது. மேலும் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் சுமார் எண்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நிலங்கள் தங்களுடைய பாசன வசதி பெறுகின்றன. அதுவும் கார் மற்றும் பிசான சாகுபடி என்பது ஆண்டுக்கு இரண்டு சாகுபடிகளும் தரக்கூடியது இந்த தாமிரபரணி ஆறு தான். குறிப்பாக இந்த தாமிரபரணி ஆறு என்பது தற்போது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தொடர்பாக நாம் நேரடியாகவே தொடர்ந்து தம்முடைய செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு தான் வருகிறோம். தாமிரபரணி ஆறோட தன்னுடைய நதிக்கரைகளை தான் ஆதிச்சநல்லூர் என்பது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமக்கள் வாழ்ந்ததாக தற்போது இந்த ஆய்வுகளும் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அவ்வளவு மிக புகழ்பெற்ற இந்த பாரம்பரியமிக்க இந்த தாமிரபரணி ஆறு என்பது தற்போது மிகவும் மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாநகரத்தை நோக்கி வந்தபோது இந்த ஆறு கிட்டத்தட்ட இருபத்தோரு இடங்கள்ல இந்த கழிவு நீர் ஓடைகள் வந்து கலந்து தற்போது இந்த ஆறு என்பது மிகப்பெரிய மாசுபட்டு கொண்டிருக்கிறது. நாம் நேரடியாக பார்க்கலாம். இந்த தண்ணீர்லாம் இதற்கு முன்பாக இங்கிருந்து பார்க்கும் போதே இந்த மீன்கள் இந்த தண்ணீரில் ஓடுவதை நாம் நேரடியாகவே சிறு குழந்தைகளா இருக்கும் போதே நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்த போதிலும் தற்போது இந்த கருப்பு நிறத்தில் தற்போது இதை போன்ற நாம் நேரடியாக இந்த களத்தில் இருக்கிறோம். துணிகள் தற்போது இது போன்ற பல பிளாஸ்டிக் பைகள் உள்ளிட்ட பல்வேறு இந்த தாமிரபரணி ஆற்றில் தற்போது இந்த அசுத்தமான சூழ்நிலையாக காணப்பட்டு கொண்டு வருகிறது.
தொடர்ந்து Tirunelveli மாநகராட்சி பகுதி மற்றும் திருநெல்வேலியில் உள்ள பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய கழிவுநீர் ஓடைகள் முழுவதுமே இந்த தாமிரபரணி ஆற்றில் கலக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆய்வு அறிக்கை என்பது இந்த தாமிரபரணி ஆற்றில் தற்போது குளிக்க முடியாத சூழ்நிலையாக இருப்பதாகவும் இந்த ஆய்வு அறிக்கை என்பது தெரிவித்துள்ளது. ஏனென்றால் இதற்கு முன்பு குடித்து கொண்டிருந்த தண்ணீர் தற்போது குடிக்கக்கூடிய நிலைமையில் கூட தற்போது இல்லாத சூழ்நிலை இருப்பதாக இந்த தாமிரபரணி ஆறு தொடர்பாக ஒரு ஆய்வு அறிக்கையும் வெளியிட்டுள்ளது. இது போன்ற பல சூழலில் இந்த தாமிரபரணி ஆறு என்பது இந்த அழியக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் இதுக்கு முன்பெல்லாம் படி படித்துறையில் உட்கார்ந்து சுதந்திரத்திற்காக போராடிய பலரும் இதே போன்ற படித்துறையில் உட்கார்ந்துதான் தங்களுடைய நாட்டை மீட்பதற்காக இருந்தார்கள். தற்போது இந்த படித்துறையில் அமர்ந்துதான் இந்த நாட்டை மீட்கக்கூடிய சூழ்நிலையாக பல சுதந்திர போராட்ட வீரர்களும் இதே தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரையில் உள்ள படித்துறையில் தான் அமர்ந்து தங்களுடைய சுதந்திரத்திற்காக போராடியதும் பல்வேறு பொதுக்கூட்டம் நடத்தியதும் இதே தாமிரபரணி நதிக்கரையில் தான் அவர்கள் மேற்கொண்டார்கள். பல கட்டிடங்களும் தற்போது இந்த தாமிரபரணி ஆற்றின் நதிக்கரையில் உள்ள மண்டபங்களும் இடி இடிந்து தற்போது தரமட்டமாக ஆகக்கூடிய சூழ்நிலை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த தாமிரபரணி ஆற்றை மீட்கப்பட வேண்டும் என்பதுதான் நெல்லை மாவட்டம் மட்டும் இல்லாமல் தென் மாவட்டத்தில் உள்ள பலரும் தங்களுடைய கோரிக்கைகளாக வைத்து வருகிறார்கள். ஏனென்றால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் உள்ள நீதிபதிகள் புகழேந்தி மற்றும் சுவாமிநாதன் ஆகிய இருவருமே தங்களுடைய நீதிபதிகள் வந்து அந்த நீதிமன்றத்தில் அமர்ந்து தங்களுடைய பணிகளை மேற்கொண்டாலும் தாமிரபரணி ஆற்றில் அசுத்தம் கலக்கப்படுவது தொடர்பாக அவர்களே நேரடியாக நீதிமன்றத்தை விட்டு வெளியே வந்து தாமிரபரணி ஆற்றில் தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். அப்போது ஆய்வு மேற்கொள்ளும் போது கூட தாமிரபரணி ஆற்றில் பல்வேறு கழிவுநீர் ஓடைகள் கலந்து உள்ளே செல்லும் சென்ற போது இங்குள்ள அதிகாரிகளை அழைத்து அவர் கேள்வி கேட்கிற முதல் கேள்வி அதுதான். ஏனென்றால் இது போன்ற கழிவுநீர் ஓடைகள் தாமிரபரணி ஆற்றில் கலப்பதன் மூலமாக என்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் ஏற்படும் என்பது உங்களுக்கு தெரியுமா என கேட்டதற்கு அங்குள்ள மாநகராட்சி அதிகாரிகள் வந்து மௌனம் சாதித்தார்கள். ஆனால் இருந்த போதிலும் ஏன் இத்தனை ஆண்டுகள் இது போன்ற சாக்கடைகள் கலந்த தண்ணீர் தாமிரபரணி ஆற்றில் ஓடுகிறது, மேலும் இது போன்ற நேரடியாக வரக்கூடிய எத்தனை ஆண்டுகளில் இந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகள் என்பது முடிவடையும் என்று கேட்கும் போது அதிகாரிகள் பத்து ஆண்டுகள் ஆகும் என்று தெரிவித்த போதே அவர் அடுத்த கேள்வியை முன்வைத்தார். பத்து ஆண்டுகள் ஆகும் என்றால் இந்த தாமிரபரணி ஆறு இருக்குமா என்பதுதான் அவரோட கேள்வியாக எழுப்பப்பட்டது. ஏனால் இது சாமானிய மனிதன் யாரும் கேட்கப்படவில்லை, உயர் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகள் கேட்கக்கூடிய கேள்வி அதான். இவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கக்கூடிய அந்த தாமிரபரணி ஆறோட நிலைமை என்பது தற்போது மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கை உள்ளது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக தாமிரபரணி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தோட சட்ட ஆலோசகர் நம்மிடம் இருக்கிறார், சுதர்சன் ஐயா. வணக்கம் ஐயா. நீங்க தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்தியிருப்பீங்க. குறிப்பா இந்த தாமிரபரணி ஆறை நீங்க சிறிய குழந்தைகளையும் நீங்க நேரடியாக பார்த்திருப்பீங்க. இப்ப இதோட நிலைமை எப்படியா இருக்கு, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
தாமிரபரணி வந்து பொருந்தைகளை ஆரம்பிச்சு புன்னக்காயில கடலை கலக்குது. அந்த தாமிரபரணி ஆற்றுல வந்து வடக்கு கோடை மேலழகியான் கால்வாய், அந்த கால்வாயிலிருந்தே கழிவுநீர் கலப்பது ஆரம்பிக்குது. குறிப்பாக வந்து தாமிரபரணி ஆற்றுல வடக்கு கோடை மேலழகியான் கால்வாய் விக்ரமசிங்கபுரம் பகுதியில் இருக்கு. அப்புறம் வந்து கனடியன் கால்வாய் வந்து நம்ம அம்பாசமுத்திரம் அந்த பகுதியில் இருக்க நதியுண்ணி கால்வாய், கல்லிடக்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற கனடியன் கால்வாய், நம்ம திருநெல்வேலி பகுதியில் இருக்கிற திருநெல்வேலி கால்வாய், கோடகன் கால்வாய், இங்கே இருக்கிற பாளையம் கால்வாய், இந்த கால்வாய்கள் அனைத்தும் இந்த நதியிலேயே பிரிந்து மறுபடியும் மக்கள் விவசாயம் செய்த பின்னர் இந்த நதியிலே வந்து கலக்கிறது. அப்படிப்பட்ட கால்வாய்களில் குடியிருக்கின்ற மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் இருக்கின்ற கழிவு நீரை அப்படியே கால்வாய்களில் கலக்கின்ற காரணத்தால் அந்த கால்வாய்கள் மூலமாக கழிவு நீர் இங்கே வந்து கலக்கிறது. குறிப்பாக நம்ம இந்த மாநகராட்சி எடுத்துக்கிட்டோம்னா மாநகராட்சி கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. இந்த அஞ்சு லட்சம் மக்களுக்குரிய பாதாள சாக்கடை திட்டத்துக்கு ஒரே ஒரு சுத்திகரிப்பு நிலையம் ராமையன்பட்டியில் இருக்கு. ராமையன்பட்டி வந்து மேடான பகுதி, பாளையங்கோட்டை பகுதி பள்ளமான பகுதி. இங்கிருந்து மேடான பகுதிக்கு கழிவு நீரை கொண்டு செல்கின்றார்கள். இதை தடுப்பதற்கு பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மாநகராட்சி நிர்வாகத்தை முறையிட்டு அரசு நிர்வாகம் கண்டுகொள்ளவே இல்லை. முறையாக இந்த பாதாள சாக்கடை திட்டமிட்டிருந்தால், குறிப்பாக பாளையங்கோட்டை தனிமண்டலமாக, மேலப்பாளையம் தனி மண்டலமாக, தச்சநல்லூர் தனி மண்டலம், நெல்லை தனி மண்டலம், இப்படி நான்கு மண்டலம் இருக்கிறது. நான்கு மண்டலத்திற்கும் தனித்தனியாக பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து அந்த பாதாள சாக்கடையிலிருந்து வருகின்ற கழிவு நீரை சுத்திகரித்து அந்த பகுதியில் உள்ள குளங்களில் தேக்கி மக்களுக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்தியிருந்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை அப்போதைய ஆட்சியாளர்களிடம் அப்போதே நாங்கள் முறையிட்டோம், பல்வேறு முறையீடுகள் கொடுத்தோம். இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு வந்து நீங்கள் ஆற்றின் மேலோய் கொண்டு போய் கூடாது. அது கழிவுநீர் வந்து தாமிரபரணி ஆற்றின் மேலாக கழிவுநீர் பைப்புகள் செல்கின்றது. எங்காவது குடிநீர் குடிநீருக்கு மேலாக கழிவுநீர் கொண்டு செல்வார்களா? இதை யாராவது உலக நாடுகளே ஏற்றுக்கொள்ளுமா? இது உலக சுகாதார அமைப்பை வன்மையாக கண்டனத்துக்குரியது இது. அதாவது தாமிரபரணி வண்ணார்பேட்டை வடக்கு புறவழிச்சாலையில் அந்த பாலத்திற்கு அருகில் பெரிய குழாய் அமைத்து அதன் மூலமாக கழிவுநீரை பம்ப் செய்து ராமையன்பட்டிக்கு விட்டு சென்றார்கள். இது ஒரு முட்டாள்தனமான செயல், மக்களுக்கு சுகாதாரக்கேடு விளைவிக்கின்ற செயல். அந்த கழிவு நீரில் ஒரு சிறு அடைப்பு விழுந்து லீக்கேஜ் ஏற்பட்டாலும் உடனடியாக தாமிரபரணியில் மொத்த கழிவு நீரும் கலந்துவிடும். இதை தடுக்க வேண்டும் பல்வேறு முறைகள் கொடுத்தோம். இது ஆனால் அரசு அதிகாரிகளுக்கோ ஆட்சியாளர்களோ அது காதில் விழவே இல்லை. குறிப்பாக நீதித்துறை நன்றாக கவனம் செலுத்துகிறது. நீதித்துறை வந்து நதியை பாதுகாக்க வேண்டும். நதி வந்து ஒரு புனிதமானது மட்டுமல்ல, நதி நீர் தான் மக்களின் குடிநீர் ஆதாரம். இந்த குடிநீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு தான் மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஐயா ஜி ஆர் சாமிநாதன், நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் புகழேந்தி அவர்கள் அண்மையில் வந்தார்கள். எதற்காக வந்தார்கள்? தாமிரபரணியில் கழிவுநீர் கலக்கக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்று அவர்கள் போட்ட உத்தரவை இங்கே இருக்கின்ற உள்ளாட்சி நிர்வாகங்கள், மாநகராட்சி நிர்வாகங்கள் தடுக்க தவறிய காரணத்தால், அவர்கள் போட்ட உத்தரவை மீறிய காரணத்தால், உத்தரவை நீதிமன்ற அவமதிப்பை நோக்குவதற்காக எதிர்நோக்குவதற்காக தான் அவர்கள் இந்த அண்மையிலே இங்கே வந்து இங்கே இருக்கின்ற கழிவுநீர் கலக்கின்ற இடங்களை எல்லாம் பார்வையிட்டார்கள். பார்வையிட்டு இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் நீங்கள் திட்ட அறிக்கை தயாரித்து உடனடியாக இதை சுத்திகரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் மக்களின் பாதுகாப்பு அவசரமாக இருக்கின்ற இரண்டு கண்கள். நீதித்துறையின் போடுகின்ற உத்தரவை நிர்வாகத்துறை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். இங்கே இருக்கின்ற நிர்வாகத்துறை ஏதோ ஏதேச்சிகரமாக ஊதியத்தை மட்டும் வாங்கி கொண்டு பணியாற்றுகின்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் அரசு அலுவலர்கள் இருக்கின்றார்கள். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய வண்ணம் இல்லை. குறிப்பாக நான் என்னுடைய கருத்து என்னவென்றால், அரசு ஊழியர்கள் பணிக்கு வருகின்ற போது மக்களோட அடிப்படை தேவைகளை அறிந்து மக்களுடைய ஒரு சேவை மனப்பான்மை உள்ளவர்கள் அரசு பணிக்கு வந்தார்கள் என்றால் பொதுவாக இந்த மாதிரி சாக்கடை கழிவுகள் கலப்பது எது கலப்பது இயற்கையாகவே தடுக்கப்பட்டுவிடும். மக்கள் யாருமே முறையிட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களாகவே வந்து, குறிப்பாக இந்த பகுதியிலே ஒரு மாநகராட்சி அதிகாரி இருக்கின்றார்கள், அவர் இந்த பகுதியிலே கலக்கின்ற சாக்கடை கழிவுகள் அவரே வந்து தடுக்கலாம். இது யாரும் முறையிட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நீதி நீதிமன்றங்கள் நேரடியாக வந்து தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னமும் கூட இந்த பாதாள சாக்கடைக்கான பணிகள் இப்போது இரண்டாம் கட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருநெல்வேலி மாநகராட்சியில் அந்த பாதாள சாக்கடை இரண்டாம் கட்ட பணிகளாவது மண்டல அளவில் பாதாள சாக்கடை திட்டங்களுக்கான சுத்திகரிப்பு நிலையங்களை அமைத்து ஆற்றை கடந்து செல்லுகின்ற பாதாள சாக்கடை பைப்பை உடனடியாக அகற்ற வேண்டும். அதை அகற்றாவிட்டால் நாங்கள் தாமிரபரணி சுற்றுச்சூழல் இயக்கத்தின் சார்பில் மக்களை திரட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
இல்லை, இப்போ குறிப்பாக மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இதே தண்ணீர் தான் குடித்துக் கொண்டு இருக்கிறோம், ஏனென்றால் இதற்கான விடிவு என்பது கிடைக்கவில்லை. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி அரசு நிகழ்ச்சிகள்ல இங்குள்ள தண்ணீரை மற்ற வரக்கூடிய அனைவருமே பயன்படுத்தப்பட வேண்டும், அதிகாரிகளா இருக்கட்டும் ஆட்சியாளர்களா இருக்கட்டும், இந்த தண்ணீரை அவர்கள் பருக வேண்டும் என்று சொல்றாங்க. நீங்க சமூக ஆர்வலர் எப்படி பாக்குறீங்க?
தாமிரபரணி நீர் வந்து செம்பு கலந்த நீர், இயற்கையாகவே மருத்துவ குணம் கொண்ட நீர். அருகில் இருக்கக்கூடிய சேர்மாதாவில் கூட தாமிரபரணி நதிக்கரையில் மருத மரங்கள் செழிப்பாக வளர்ந்து அந்த மருத மரத்திலிருந்து வரக்கூடிய காற்று இதயத்திற்கு ரொம்ப இதமானது. அந்த மருத மர பூங்கா எப்போது ஏற்பட்ட மழையில வந்து சீரழிந்து அந்த கரையில் வந்து மணல் அள்ளப்பட்டு சமூக விரோதிகளால் மணல் அள்ளப்பட்டு அந்த மரங்கள் எல்லாம் வேரோடு பேர்ந்து அந்த ஆற்றில் விழுந்து கிடக்கின்றன. அதை கூட அப்புறப்படுத்தவில்லை பேரூராட்சி நிர்வாகம், சேர்மாதை பேரூராட்சி நிர்வாகம் அதை கண்டுகொள்ளவே இல்லை. இப்போது இருக்கின்ற அந்த தாமிரபரணி நீர் வந்து குடிப்பதற்கு தகுதியில்லாத நீர், ஏன் நம்ம குளிப்பதற்கு கூட தகுதியில்லாத நீர், விவசாயத்திற்கும் தகுதியில்லாத நீராக இன்றைக்கு மாறியுள்ளது. குடி மக்கள் அப்படியே தாமிரபரணியில் வருகின்ற நீரை பருகி நோய் நோய் தீர்த்தவர்களும் உண்டு. தாமிரபரணி நீரில் குளி குளித்து உடம்பில் உடம்பில் இருக்கின்ற சரும நோய்களை தீர்த்த வரலாறு பண்டைய காலங்களில் உண்டு. ஆனால் இன்றைய தினம் தாமிரபரணியில் நீங்கள் கால் நனைத்தீர்கள் உங்களுக்கு நோய்தான் ஏற்படும். அந்த அளவிற்கு அவல நிலை தொடர்கிறதால் இதற்கு இந்த அரசு நிர்வாகம் தான் காரணம். இதை உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
நிச்சயமாக அவர் தெரிவித்தது போலவே தாமிரபரணின்னு பெயர் வர காரணமே தாமிரம் கலந்த தண்ணீர் வருவதன் மூலமாக தான் தாமிரபரணி என்பது இதற்கு பெயரும் உண்டு. குறிப்பாக இது வற்றாத ஜீவநதி, மற்ற ஆறுகள் போல இல்லாமல் தங்களுடைய வற்றாத ஜீவநதியாக இருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் வழக்கறிஞரோட கோரிக்கை உள்ளது. இது குறித்து பொருணையோட பாத சுற்றுச்சூழல் பாதுகாப்போட நிறுவன தலைவர் நம்மகிட்ட காஜாமதீன் இருக்கார். ஐயா வணக்கம் ஐயா, நீங்க கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இதுக்கு போராடி கொண்டு இருக்கீங்க, நாங்களே நேரடியா பார்க்கோம். இதே படியில் உட்கார்ந்து சுதந்திரத்திற்காக ஆங்கிலேய விரட்டிய காலம் சென்று இதே படியில் அமர்ந்து நம்ம தாமிரபரணி ஆற்றை பார்க்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. நீங்க எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த தாமிரபரணி ஆற்றை மீட்பதற்கு என்னையா செய்யணும்?
இந்த பொருணை ஆற்றினுடைய நதி ஒரு பெரிய ஒரு வரலாறு. நூற்றி இருபது கிலோமீட்டர் தான். இந்த நூற்றி இருபது கிலோமீட்டர் வந்து மக்களும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் கா பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இன்று என்ன சூழ்நிலைன்னா, அன்று தண்ணீரை வந்து அதிகமாக எடுத்து அப்படியே வந்து என்ன செய்வார்கள், அதிகமாக எடுத்து தண்ணி பருகுவார்கள். ஆனால் இன்று குடிக்க கூட அந்த தண்ணி லாய்க்கில்லாமல் போய்விட்டது. விவசாயத்துக்கு கூட அது லாய்க்கில்லாமல் போய்விட்டது. காரணம் என்னவென்றால் அத்தனை கழிவுகளும் உலகத்தில் உள்ள என்ன சொல்லுவோம்ல, நம்ம மாவட்டத்தில் உள்ள அத்தனை கழிவுகளும் ஆற்றில் தான் விடுகின்றார்கள். இதை மாநகராட்சியும் செய்கின்றது, பேராட்சி உறவுகின்றது, நகராட்சியும் செய்து கொண்டிருக்கின்றது. இதை தடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா இருப்பது கொஞ்ச நாள் சிறப்போடு நம்ம வாழ்ந்த அப்படின்னா மக்களால் வாழ முடியும். அன்றைக்கு நூற்றம்பது வருஷம் வாழ்ந்தார்கள். இன்றைக்கு அறுபது வயசை தாண்டுவதற்குள்ளே நமக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. காரணம் என்றால் சுத்தமாக உள்ள காற்று இல்லை, நல்ல விவசாய உணவு இல்லை, நல்ல தண்ணீர் குடிப்பதற்கு இல்லை. அரசாங்கமாக தருவதை சாக்கடை நீரை தான் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த தண்ணீரை பருக வேண்டும் என்றால் இந்த தண்ணீர் பருக வேண்டும் என்றால் மக்கள் வந்து மணல் அதிகமாக இருக்க வேண்டும். இந்த மணல் இருந்த மக்கள் சில அதிகாரிகளும் உறுதுணையாக இருந்து இந்த மணலை கடத்தி கொண்டு செல்வதனால் ஆற்றில் உள்ள இருநூத்தி எண்பத்தி ஆறு மீன் வகைகள் இருந்தன அன்று. இதனுடைய நம்ம நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் நல்லகன் ஐயாவும் எங்களுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் அருணாச்சலம் அவர்களும் ஆய்வு செய்து அரசாங்கத்துக்கு அஞ்சு வருஷம் மணல் அள்ளக்கூடாது என்ற ஒரு திட்டத்தை நம்ம கொடுத்திருந்தோம். அந்த திட்டம் இன்ன வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கு. இப்ப முந்தைய மாதிரி கொஞ்சம் மணல் அள்ளுவதற்குள் கொஞ்சம் இல்லை, இருந்தாலும் இரவோடு இரவாக மணல் அள்ள அள்ளி போய்கொண்டே இருக்கின்றது. எத்தனை முறை தான் நாங்கள் தடுக்க முடியும்? இதுக்காக வேண்டி அஞ்சு ட்ரிப்பு இங்க இருந்து புன்னக்கையில இருக்கு நடப்பயணம் கொடுத்திருக்கோம், சைக்கிள் பயணம் போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பைக் பயணம் இருக்கு. மக்களை திரட்டி நாங்கள் ஒவ்வொரு காரியமும் செய்து கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். உங்களை மாதிரி இந்த மாதிரி ஒரு புனிதமா உள்ள ஒரு இந்த மாதிரி ஒரு காட்சியை எடுத்து நீங்க வந்து ஜெயா டிவி வந்து வெளியிடு,
ஐயா, இப்ப வேற ஒண்ணும் இல்லை, நீங்க மக்களுக்கான விழிப்புணர்வு என்பது கண்டிப்பாக இருக்கப்பட வேண்டும். ஆனா அரசு என்பது ஒரு ஒரு கட்டாயமா வருது. இப்போ ஹெல்மெட் போடலைன்னா அவருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம். இப்ப மாநகராட்சி நிர்வாகம் என்ன சொல்லுது, சாக்கடை நீரை கல கலைத்தால் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கிறாங்க. ஆனா பாதாள சாக்கடை பணிகளை டிவாஸ் மூலமாக நேரடியாக கூடுவாங்க. டிவாஸ்னாலே இப்ப ஆத்துக்குள்ள போடக்கூடிய சூழ்நிலையில தான் அந்த டிவாஸ் இருக்கு. இதுக்கு நீங்க என்ன சொல்ல வருமே?
அதாவது பக்கத்தில் உள்ள மாநிலமா இருக்கின்றது கேரளா. கேரளாவில் ஒரு சட்டி மணல் எடுத்தாலும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம், ஆறு மாத கடுங்காவல் தண்டனை. அந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும். சட்டசபையில் வந்து இன்றைய முதல்வர் வந்து செயல்படுத்த வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. இது மட்டும் இல்லாமல் ஆற்றில் பார்த்தீர்களானால் அத்தனை கழிவுகளும் அன்ற அன்றைக்கு வந்து சுற்றி வந்து கழிவுகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதுல என்ன காரணம்னா எண்ணூத்தி எண்பத்தி ஆறு மண்டபங்களும் படித்துறைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் வந்து அழகாக வந்து குளித்து காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து குளிச்சுட்டு செல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த சூழ்நிலை இல்லை. அன்னைக்கு காரணம் என்ன, அன்னைக்கு யானைக்கால் வியாதி, அலர்ஜி இதெல்லாம் வந்து அதிகமாக ஆற்றில் குளிச்சுட்டு வாப்பான்னு சொல்லுவார்கள். மஞ்சக்காமாலைக்கு ஒரு சூப்பராக உள்ள இடம் இந்த தாமிரபரணி ஆற்றினுடைய நீர். ஆனால் இன்று மஞ்சக்காமாலையும் வந்துவிடும், அலர்ஜியும் வந்துவிடும், யானைக்கால் வியாதியும் அதிகமாக வந்துவிடும். இதுக்கெல்லாம் காரணம்னா ஆறு சுத்தம் இல்லை.
ஏன்னா இப்போ சுத்தமாக உள்ளது இடம் எங்கெல்லாம் சுத்தமாக இருக்குது, ஆறு சாக்கடையாகி கொண்டே இருக்கின்றது. இது யார் கவனிக்க வேண்டும்? அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் அரசும் செய்ய வேண்டும். இது மட்டும் மக்கள் அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மக்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் ஆட்சியாளர் அதுக்கு எத்தனையோ மனு கொடுத்துட்டோம், மாவட்ட ஆட்சியத்தில் இருக்கு, அது எங்களை என்னன்னு கூட கேட்கறது கூட நாதி இல்லாமல் போய்விட்டது. அதனால தான் நாங்கள் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் பண்ணுவோம், பண்ணாமல் இருக்க மாட்டோம், இன்னும் பண்ணிக்கணும். இருப்பது கொஞ்ச நாள் நாங்கள்
நீங்க இப்போ குறிப்பா இந்த ஆறை வந்து நீங்க ஒரு முதியவர் கூட அந்த ஆறை நீங்க எந் எப்படி பார்த்திருக்கீங்க, இப்ப எப்படி பாக்கீங்க?
அன்று நாங்கள் பார்க்கும்போது மீன்கள்லாம் வந்து ஆற்றுல வந்து போகுது அப்படியே தெரியும். இருபத்தஞ்சு அடி இருபத்தாறு அடிலாம் வந்து நான் எடுத்திருக்கேன், வீடியோ வீடியோ ஷூட்டிங்கில் எடுத்திருக்கேன். அதில் அப்படியே மீன்கள் செல்லக்கூடியது ஒவ்வொரு வகையான மீன்கள் நான் பார்க்கும்போது அழகாக இருந்தது. இன்னைக்கு மீன்களே தட்டுப்பட மாட்டேங்குது. காரணம்னா இன்னைக்கு மிஞ்சி போனால் நூற்றி அறுபது மீன்கள் நம்ம ரெக்கார்டில் இருக்குது. ஆனால் இன்னும் குறைந்து கொண்டு இருக்கு. காரணம்னா மணல் இல்லாத காரணம் தான் இந்த மணல் இல்லை. அப்புறம் வந்து அமலச்செடியுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, மக்களை எரிச்ச சாம்பல்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆற்றுல கரைக்காங்க. இது வந்து மாபெரும் தப்பு. நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு களையத்தில் வச்சிருக்கீங்க, களையத்தை தோண்டி கொஞ்சம் காலம் கொஞ்சம் கரைச்சிட்டு நீங்கள் வந்து புதைச்சிடலாம். புதைச்சிருந்தா இந்த மாதிரி மனிதனுடைய கழிவு மனிதனை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இந்த தாமிரபரணி ஆற்றில் இருந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட கழிவுகள் மக்கள் அப்படியே துணியை தொழிச்சிட்டு ஒரு ஆச்சாரம் என்ற பெயரில் துணியை தொட்டு அப்படியே உள்ள கலந்து போட்டு போட்டாங்க. அப்போ இது வந்து நடைமுறையிலேருந்து ஒரு குறுகிய காலகட்டத்தில் வந்திருக்கு. ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னால் உற்பத்தி இயற்கையாக இது உள்ள வந்த தாமிரபரணி ஆற்றை இதுவரைக்கும் யாரும் ஸ்டெப் எடுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தான் அந்த ஸ்டெப்பு நான் எடுத்தேன். எடுத்து என்னுடைய வயசும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. அறுபத்தேழு வயசு வரைக்கும் நான் இருபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிச்சது. இன்னைக்கும் என்னுடைய போராட்டம் போரா போராடி கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா மக்கள் நல்ல தண்ணீரை குடிக்க வேண்டும், சுயமாக உள்ள காற்று நல்ல கணம், சுற்றி மரங்களை வைக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய ஆவா. அதே மாதிரி இயற்கை உள்ள உணவு போகணும். இந்த தண்ணியை கூட சாக்கடை தண்ணி போச்சுன்னா விஷம் தான் திருப்பி திருப்பி ஏறும். மக்கள் இருப்ப நூற்றம்பது வயசுலாம் இப்போ இல்லை, வாழறதுக்கு இல்லை. இப்போ அறுபது வயசு தாண்டதுக்குள்ளே ரொம்ப பேர் இறந்துருக்காங்க. காரணம் நீரினால் வரக்கூடிய நோய்கள் தான் அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது.
நேரடியாக வைகாசி விசாகம் என்றாலே இதுக்கு புஷ்கரம் என்று சொல்லக்கூடிய இந்த விழா என்பது நடைபெறுவது வழக்கம். நீங்கள் பார்க்கலாம், அந்த தாமிரபரணி ஆற்றில் எந்த அளவிற்கு தற்போது இந்த கழிவுகளும் சாக்கடைகளும் நம்மளால் நிற்கக்கூட முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. இருந்தாலும் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என மக்களோடு Jaya Plus என்பது போல மக்களுக்காகவே நாம் பார் சொல்லக்கூடிய இந்த கருத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை போராடியது போல நின்றால் மட்டும்தான் இதை நம்ம பாராட்டி இதை நம்ம மீட்க முடியும். குறிப்பாக ஜல்லிக்கட்டுகளுக்கு மாணவ மாணவிகள் நேரடியாக வெளியே வந்தார்கள். ஏனென்றால் ஜல்லிக்கட்டு வெற்றி பெற்றது. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமில்லாமல் இந்த தாமிரபரணி ஆற்றை பருகக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் நேரடியாக இந்த தாமிரபரணி மீட்கப்பட வேண்டும் என்றால் இன்னும் அரசால் ஆட்சியாளர் கையில் இல்லை, மாணவர்கள் கையில் தான் இந்த தாமிரபரணியை மீட்க வேண்டும் என்றால் அவர்கள் கையில் தான் இருக்கிறது. குறிப்பாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட ஒவ்வொரு அந்தந்த பகுதியிலிருந்து இந்த தாமிரபரணி ஆற்றை சுத்தம் செய்து தங்கள் வீடுகளில் இருந்து வரக்கூடிய கழிவு நீர்களை தாமிரபரணி ஆற்றில் கலக்காமல் இருப்பதற்கு மாணவ மாணவிகள் போராடினால் மட்டும்தான் இந்த தாமிரபரணியை அடுத்த சங்கதியினர் குறிப்பாக பார்க்க முடியும். இல்லை என்றால் இது மிகப்பெரிய அந்த ஆறு கிட்டத்தட்ட பல கிலோமீட்டருக்கு ஓடி ஓடிக்கொண்டிருந்த ஆறு தற்போது இப்போது கால்வாயாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் ஓடையாக மாறிவிடும் சூழ்நிலை தான் இந்த தாமிரபரணி ஆறு என்பது இருக்கிறது. ஏனென்றால் இதுக்கு தொடர்பாக மாணவர்கள் கையில் தான் இந்த தாமிரபரணி ஆற்றை மீட்பதற்கான நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட வேண்டும். சிக்கந்தர்.
நான்கு மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய வரலாற்று புகழ்மிக்க தாமிரபரணி ஆறு தற்போது கழிவுநீர் ஓடையாக மாறி மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அவலம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.